அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஆபதுத்தாரக துர்கா ஸ்தோத்திரத்தின் 7வது ஸ்லோகத்தை பாருங்கள். த்வமேவாகபாவாத்ருதா சத்யவாதின்யஜாதா ஜிதாக்ரோதனாத் க்ரோதநிஷ்டா இடா பிங்கலாத்வம் சுஷும்னாம் ச நாடி நமஸ்தே ஜகத்தாரிணி த்ராஹி துர்கே. த்வமேவாகபாவாத்ருதா சத்யவாதின்யஜாதா ஜிதாக்ரோதனாத் க்ரோதநிஷ்டா இடா பிங்கலாத்வம் சுஷும்னாம் ச நாடி நமஸ்தே ஜகத்தாரிணி த்ராஹி துர்கே. இதன் பொருள், ஹே துர்காதேவியே, பாபமான எண்ணம் உள்ளவர்களால் தாங்கள் சிந்திக்கப்பட முடியாதவள், சத்தியவாதிகளான பெண்களை தாங்கள் காப்பவர், பிறப்பு இல்லாதவள், கோபமுள்ளவர்களால் ஜெயிக்க முடியாதவள், கோபத்தின் உருவாக இருப்பவள், உடலில் உள்ள இடா பிங்களா சுஷும்னா என்ற நாடிகளாக தாங்களே இருக்கிறீர்கள். ஆகவே உங்களை நான் வணங்குகிறேன் என்பதாக இந்த ஸ்லோகம் அமைந்துள்ளது. இப்பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.